ராசிதமிழ் நேயர்களே, உங்களை வணங்குகிறேன், வாழ்த்துகிறேன். ஜோதிடம் குறித்த பதிவுகள் சமீப காலமாக அதிகரித்து வருகிறது. ஜோதிடத்தின் மீதான நம்பிக்கை என்பது வேறு, ஜோதிடத்தின் பலன்கள் சரியாக இருக்கின்ற காரணத்தினால் ஜோதிடத்தை நம்பக்கூடிய இடத்திற்கு மக்கள் வந்து கொண்டிருக்கின்றார்கள். நான் தொடர்ந்து என்னுடைய அனுபவத்தில் உங்களுக்கு சொல்லிக் கொண்டிருப்பது எல்லாம் ஒரே ஒரு தகவல் மட்டும்தான். ஜோதிடம் என்பது மந்திரமோ மாயமோ கிடையாது. அது முழுக்க முழுக்க ஒரு அறிவியல். இந்த அறிவியல் சாஸ்திரத்தை யார் சரியாக தெரிந்து கொண்டு நமக்கு பலன்களை வழங்குகிறார்களோ அந்த பலன்கள் மிகச் சரியாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா எனக்கே நிறைய கோபம் வருது நம்முடைய மக்களை பார்த்து. என்னன்னா, இது ஜோதிடம் என்பது தொழில், இங்க தகுதியானவங்க இருக்காங்க, இதையெல்லாம் மக்கள் பார்ப்பதில்லை. பார்க்காம தான் என்ன நடக்குதுன்னா, இந்த கோர்ட்டு வாசல்ல போய் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், டைவர்ஸ் கேஸ் நிறைய வந்துட்டு இருக்கு. அனைத்து மகளிர் காவல் நிலையம் போனு வச்சுக்கோங்களேன், கணவன் மனைவிக்குள் பிரச்சனைகளுக்குரிய வழக்குகள் நிறைய வந்துகிட்டு இருக்கு. ஒரு காலத்தில் இந்த போல பிரிவினைகள் வந்ததே கிடையாது. ஆனா இப்பொழுது இருக்கின்ற சமூகத்தில் பிரிவினை அதிகரித்து வருகிறது. திருமணத்திற்கு பின்னான உறவு விரிசல் அடைந்து வருகிறது. இந்த திருமண உறவு விரிசல் அடைந்து வருவதற்கு என்ன காரணம் என்பதை நீங்கள் முழுமையாக தெரிந்து கொள்ள வேண்டும். இது ஆயிரங்காலத்து பயிருங்க கல்யாணம்ன்றது சாதாரண விஷயம் கிடையாது. தலைமுறை தலைமுறை தலைமுறையாக வளர்ந்து கொண்டிருப்பது. என்னன்னா, இன்றைக்கு நான் என்னுடைய காலத்திற்கு பின் நான் உருவாக்கி என்னுடைய சந்ததி, அதற்கு பிறகு அவர் உருவாக்கி மற்றும் ஒரு சந்ததி, தலைமுறை தலைமுறையாக இந்த வாழ்க்கை சீராக இருக்க வேண்டும், சிறப்பாக இருக்க வேண்டும், ஒற்றுமையாக இருக்க வேண்டும், வாழ்க்கையில் உள்ள வெற்றிகளை எல்லாம் காண வேண்டும். ஆனா இப்போ என்ன தெரியுமா நடக்குது? இப்போ கால மாற்றம் மட்டும் சொல்ல முடியாது. ஜோதிடர்கள் என்று சொல்லிக் கொண்டிருக்கின்ற ஒரு சிலர் செய்யும் தவறு இல்லை என்றால் இன்னொரு பக்கம் ஒரு விஷயம் இருக்கு. நமக்கு யாராவது ஓசியில ஜோதிஷம் சொல்லுவாங்களா? இல்ல ஒரு 100 ரூபாய்க்கு சொல்லுவாங்களா, 200 ரூபாய்க்கு சொல்லுவாங்களா? அவங்கள போய் பார்த்து அவங்க சரின்னு சொல்லிட்டா போதும், நம்ம வந்து திருமணத்தை முடிச்சிடலாம். இப்படி இருக்கின்ற மனிதர்களாலும் தவறுகள் நடந்து கொண்டிருக்கு. இங்க ஜோதிடம் என்பது அறிவியல் என்பதை தொடர்ந்து சொல்லிட்டு வரேன். இதில் பாடம் கல்வி, புரியுங்களா, முழுமையாக கற்றுத்தர வேண்டும். இப்போ பஞ்சாங்கத்தை கையில வச்சுக்கிட்டு நான் ஜோதிடம் சொல்லிட்டு வச்சுங்களேன், அது என்ன வேலைக்கே ஆகாது.
எப்படி உலகம் மாறிக்கிட்டு இருக்கோ அதற்கேற்ற வகையில் விஞ்ஞானம் மாறிக்கொண்டிருப்பது போல ஜோதிடமும் வளர்ச்சி அடைந்து கொண்டிருக்கிறது, ஜோதிட சாஸ்திரமும் வளர்ச்சி அடைந்து கொண்டிருக்கிறது. மக்களுக்கு எங்கேயெல்லாம் பிரச்சனை ஏற்படுகிறது, எதனால் எல்லாம் பிரச்சனை ஏற்படுகிறது என்பதையெல்லாம் ஜோதிட சாஸ்திரம் தெளிவாக தெரிவித்து வருகிறது. அப்ப என்ன பண்ணணும்? ஒரு திருமண வாழ்க்கை வருது, காதலித்து கல்யாணம் செய்து கொள்வதை பற்றி நமக்கு கவலை கிடையாது. ஒரு பெரியவங்க பாக்குறீங்க, உங்களுடைய மகளுக்கோ அல்லது மகனுக்கோ அவர்களுடைய வாழ்க்கை நன்றாக இருக்க வேண்டும். அதற்கு என்னென்ன முதல்ல நீங்க தெரிஞ்சுக்க வேண்டியது, தகுதியான ஜோதிடத்தை பற்றி நன்கு அறிந்த, நான் சொல்றேன் நன்கு அறிந்த, எல்லா ஊர்லயுமே ஜோதிடர் இருக்காங்க, உங்க ஊர்லயே திறமையான ஜோதிடர் இருப்பாங்க. நான் எப்பயுமே சொல்றது ஒண்ணுதான், என்கிட்ட வர வேண்டும் என்ற அவசியமே எனக்கு கிடையாது. திறமையான ஜோதிடரை பாருங்கள். இப்போ ஜோதிட சாஸ்திரத்துடைய எல்லாவற்றையும் தெரிந்து கொண்டவர்கள் அதிர்ச்சிட்டு வராங்க. அப்போ திருமண ஜாதகத்தை பார்த்த உடனே பாத்தீங்கன்னா ஒரு விவாதம் போய்கிட்டு இருக்கு. அப்ப இந்த 10 பொருத்தம், அது 10 பொருத்தம் பார்த்து முடிவு பண்ற விஷயம் பாத்தீங்கன்னா அது வாழ்க்கைக்கு உதவவே உதவாது என்பது என்னுடைய கருத்து. ஆனா 10 பொருத்தம் பார்க்கணும். அது வந்து 10% 1%. அதுல முக்கியமான பொருத்தம் பார்க்கணும், ரஜ்ஜி இருக்கான்னு பார்க்கணும், இன்னும் 1-2 பொருத்தம் இருக்கான்னு பார்க்கணும். இந்த பொருத்தம் மட்டும் இருந்து விட்டால் அடுத்த கட்டத்துக்கு போகணும். ஆனா நம்ம மக்கள் இருக்காங்க பாருங்க, இந்த ஜோதிடர் என்ற பெயரை வச்சுக்கிட்டு கல்லா கட்டிட்டு இருக்காங்க பாருங்க. அவங்களுக்கு போகணும்னு என்ன பண்றாங்க, 10 பொருத்தம் இருக்கு, 8 பொருத்தம் இருக்குங்க, 10 பொருத்தம் இருக்குங்க, நல்லா பண்ணிடலாங்க, கல்யாணம் சேர்த்து வச்சிடலாங்க. இன்னைக்கு காலையில நான் ஒரு முகூர்த்தத்துக்கு போயிட்டு வரேங்க. நான் குறித்து கொடுத்த முகூர்த்தம் ஒரு சரியான முகூர்த்தம். அங்க வந்திருக்கின்ற புரோகிதரை பார்த்துட்டு, ஐயா பக்கத்துல ஒரு முகூர்த்தம் நடக்குது, அந்த முகூர்த்தத்துக்கு பாத்தீங்கன்னா மாப்பிள்ளையுடைய நட்சத்திரம் வந்து இந்த நட்சத்திரம், இன்னைக்கு அவருக்கு 8ல சந்திரன், இப்படியெல்லாம் முகூர்த்தம் குறிச்சு கொடுக்குறாங்க ஐயா அப்படின்னு சொன்னார். அப்போ தவிர்க்க வேண்டிய விஷயங்கள் என்னவெல்லாம் இருக்கிறது என்பதை நாம் முதல்ல உணரணும். ஒரு முகூர்த்த நாளை குறிக்கும் போது கூட சரி, முகூர்த்த நாளை குறிக்கும் போது இந்த பெண்ணுக்கு இந்த பையனுக்கு அன்றைய தினம் இருவருக்கும் சந்திரன் எங்கே இருக்கிறார்? 8ஆம் இடத்தில் இருக்கிறாரா, 12ஆம் இடத்தில் இருக்கிறாரா, 6ஆம் இடத்தில் இருக்கிறாரா, எந்த இடத்தில் இருக்கிறார், அதை முதல்ல பார்க்கணுங்க. என்னன்னா அவசரமா அவசரமா போயிட்டு அவசரமா முடிஞ்சு போறதில்ல வாழ்க்கை, கால காலத்துக்கு போக வேண்டிய வாழ்க்கை.
என்னுடைய அனுபவத்துல பாத்தீங்கன்னா, சமீபத்துல என்னுடைய மகளே ஒரு வீடு கிரக பிரவேசத்துக்காக கேட்டபோது 3 மாதம் கழித்து தான் நேரத்தை கொடுத்த நான். அப்ப நாளைக்கே வேணும், இந்த மாதமே வேணும்னா நிச்சயமா அது வாய்ப்பே கிடையாது. அப்போ உங்களுக்கு பஞ்சாங்கத்தில் இருக்கிறதா, முகூர்த்த நாள் என்று இருக்கிறதா? எல்லா முகூர்த்த நாளும் யாருக்கும் தனிப்பட்ட முகூர்த்த நாள் அல்ல, அது பொதுவான முகூர்த்த நாள். இப்ப எனக்குன்னு இருக்குங்க, என் நட்சத்திரம் ஒண்ணு இருக்கு, என்னுடைய ராசி ஒண்ணு இருக்கு, உங்களுடைய நட்சத்திரம் இருக்கு, உங்க ராசி இருக்கு. இந்த நட்சத்திரம் ராசிக்கு ஏற்ற முகூர்த்த நாளை நம்ம தேர்வு செய்யணுமே தவிர, பஞ்சாங்கத்துல இருக்கு, காலண்டர்ல இருக்கு, இந்த நாள்ல வந்து கல்யாணம் வச்சுக்கலாம், இந்த நாள்ல இந்த காரியம் செய்யலாம், இந்த எண்ணம் என்பது 100% தவறான முடிவிற்கு கொண்டு போய் சேர்த்து விடும். இன்னொரு விஷயத்த சொல்றேன், இந்த 10 பொருத்தம் பார்த்து சேர்த்து வைக்கிறாங்க பாருங்க, அது மட்டும் போதவே போதாது என்பதை நீங்க தெரிஞ்சுக்கணும். இப்ப இந்த பெண்ணு ஜாதகம் இருக்கு, ஏதோ ஒரு பொண்ணு, ஒரு பையன் ஜாதகம் வருது. இந்த பையன் ஜாதகம் ராசி என்ன ராசி, இந்த பெண்ணுடைய ஜாதகம் என்ன ராசி, பையனுடைய லக்னம் என்ன லக்னம், பெண்ணுடைய லக்னம் என்ன லக்னம், இது 6ஆ வருதா 8ஆ வருதா, எந்த இடங்கள் வருதுன்னு முதல்ல பார்க்கணும். இரண்டாவது, பெண்ணை பற்றி பார்க்கின்ற போது 4ஆம் இடம் எப்படி இருக்கு பெண்ணுக்கு, 7ஆம் இடம் எப்படி இருக்கு கலத்திரஸ்தானம், 8ஆம் இடம் maangalyam ஸ்தானம் எப்படி இருக்கு, 12ஆம் இடம் அயன சயனஸ்தானம் எப்படி இருக்கு. இதையெல்லாம் பார்த்துத்தான் அந்த பெண்ணுடைய திருமண வாழ்க்கையை பற்றி நம்ம தெரிஞ்சுக்க முடியும். அதே போல பையனுடைய ஜாதகத்திலும் இந்த 4ஆம் இடத்தை பத்தி சொன்ன பாருங்க, அது போல புரிஞ்சுக்கணும் நீங்க. 4ஆம் இடம் என்பது கற்புஸ்தானம். அப்போ ஒரு பாப கிரகம் 4ஆம் இடத்தில் தனித்து அமர்ந்திருக்கின்ற போது அந்த நபர் வாழ்க்கை மாறக்கூடிய, பாதை மாறக்கூடிய நிலை என்றேனும் ஒரு நாள் நிச்சயமாக ஏற்படும். இப்ப இன்னைக்கு அவங்க நல்லவங்க சொல்லலாம், ஆனா 4ஆம் இடத்தில் பாபகிரகங்கள் அமர்ந்து சுபகிரகங்களுடைய பார்வை இல்லாமல் இருந்தால் அந்த நபருடைய வாழ்க்கை காலப்போக்கில் வேறு விதமாக மாறும். அதே போல பார்த்தீங்கன்னா இந்த 7ஆம் இடம் பையனுக்கு வலிமையாக இருக்கிறதா, 7ஆம் இடத்தை விட்டு 11ஆம் இடம் வலிமையாக இருக்கிறதா? இப்ப 11ஆம் இடம் வலிமையாக இருந்து விட்டால் 7ஆம் இடம் வலிமை குறைந்திருந்தால் அந்த பையன் பாத்தீங்கன்னா மனைவிக்கு துரோகம் பண்ணுவான், விவாகரத்து கூட போவாங்க, மனைவி விட்டுட்டு வேற ஒரு பெண்ணு பின்னாடி கூட போவான். இவ்வளவும் பார்க்க வேண்டியிருக்கு. திருமணம்னா சாதாரண விஷயம் கிடையாது. ஜாதகங்களை சேர்க்கின்ற போது எல்லாவற்றையும் பார்த்துத்தான் திருமணத்தை முடிவு செய்ய வேண்டும். உங்களுக்கு ஆசை இருக்கலாம், அந்த பையனை கல்யாணம் பண்ணிக்கணும், இந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கணும், உங்களுக்கு ஆசை இருக்கலாம். ஆனா வாழ்க்கை இல்லையா, அந்த வாழ்க்கை கடைசி வரையிலும் போகணும் இல்லையா? அப்ப நிலையாக இருக்கணும் இல்லையா? அப்ப ஆசைகளுக்கு இடம் கொடுக்காமல் உங்களுக்காக வடிவமைக்கப்பட்ட, உங்களுக்காக உருவாக்கப்பட்ட, உங்களுக்கான ஒரு துணையை நிச்சயமாக காலம் உங்களுக்கு கொடுக்கும். அது வரை நீங்க காத்துதான் இருக்கணும். திருமணம் கூட பாத்தீங்கன்னா இந்த வயசு வந்துடுச்சு, இப்ப உடனே கல்யாணம் பண்ணணும், அங்கேதான் நீங்க தோத்து போறீங்க. என்னிடம் வருபவர்களுக்கு நான் சொல்கின்ற ஒரு தகவல் ஒண்ணு இருக்குங்க. உங்க பெண்ணுக்கு இந்த நேரத்தில் தான் திருமணம் நடத்தணும். இதற்கு முன்னாடி நீங்க நடத்துனீங்கன்னா அது தப்பாயிடும். இப்ப வந்து திருமணம் நடக்கவில்லை என்பது மட்டும்தான் உங்களுக்கு கவலையா இருக்கு. ஆனா பிற்பாடு என்ன ஆகுன்னா அதன் விளைவுகள் வேறு மாதிரியாக இருந்து அப்பொழுது நீங்கள் அனுபவிக்கின்ற சங்கடங்கள், கவலைகள் எல்லாம் உங்களுக்கு இதை விட அதிகமாக இருக்கும். வயது ஒரு முக்கியம் கிடையாது, புரிஞ்சுக்கங்க. 20 வயதிலும் கல்யாணம் நடக்கும், 18 வயதிலும் கல்யாணத்திற்குரிய காலகட்டமாக சில பேருக்கு வரும். சில பேருக்கு பார்த்தீங்கன்னா 30 தாண்டினா தான் கல்யாணமே செய்ய முடியும். ஐயோ ஊர்ல சொந்தக்காரங்க இருக்காங்க, உறவுக்காரங்க இருக்காங்க, சொந்த பந்தம்லாம் பேசுறாங்க, இன்னும் கல்யாணம் பண்ணலையா பொண்ணுக்குன்னு கேக்குறாங்க, பையனுக்கு கல்யாணம் பண்ணலையான்னு கேக்குறாங்க. அவர்களுக்காக நீங்கள் கிடையாது. இந்த குழந்தை ஜனிக்குது பாருங்க. அப்போ ஒவ்வொரு பிறப்பும் என்று சொல்வது கர்ம வினையை ஒட்டி வருகின்ற பிறப்பு. அந்த குழந்தை உங்களுடைய வயிற்றில் வந்து பிறக்கின்ற போது அந்த குழந்தையின் காரணமாக நீங்கள் பெருமை அடைய முடியும் அல்லது கொஞ்சம் சங்கடத்தை அடைய வேண்டியதா இருக்கும். அதே போல அந்த குழந்தை கடந்த பிறவியில் செய்த பாவ புண்ணியங்களுக்கு ஏற்ப திருமண வாழ்க்கை அவர்களுக்கு தள்ளி கொண்டு போவதற்கு கூட வாய்ப்புகள் உண்டு. இரண்டே இரண்டு விஷயங்களை மட்டும்தான் தெளிவா சொல்லுவேன். திருமணத்திற்காக நாட்கள் குறிக்கிறீர்களா? ஜாதகம் பார்க்கறீங்களா? கை தேர்ந்த ஜோதிடரிடம் சென்று ஜாதகம் பாருங்க. 10 பொருத்தம் மட்டுமே ஒரு விஷயம் அல்ல, 10 பொருத்தத்திற்கு அப்பாற்பட்டு பார்க்க வேண்டிய விஷயங்கள் ஜாதகத்தில் தான் இருக்கு. 2 ஜாதகத்தில் பொருத்தம் இருந்தால் மட்டுமே, லக்கின பொருத்தம், ராசி பொருத்தம், 7ஆம் இடம், 4ஆம் இடம், 12ஆம் இடம், 11ஆம் இடம், இதையெல்லாம் பார்த்து இருவரும் ஒருவரை ஒருவர் விட்டு கொண்டு வாழ்வார்கள், இணைந்து வாழ்வார்கள், எப்பொழுதும் அவர்களுக்குள் பிரச்சனை ஏற்படாது என்று தெரிந்து கொண்ட பிறகு சரியான ஒரு முகூர்த்த நாளை தேர்ந்தெடுங்கள். ஐயோ மண்டபம் கிடைக்காது, நமக்கு உடனே கல்யாணம் செஞ்சாகணும், அதுக்கெல்லாம் வாய்ப்பே கிடையாதுங்க. இந்த பையனுக்கும் இந்த பெண்ணுக்கும் இந்த நேரத்தில் தான் திருமணம் நடத்தியாகணும், இல்லை என்றால் இந்த முகூர்த்தத்தில் தான் கல்யாணம் பண்ணி ஆகணும், maangalyam ஏறணும். அந்த முகூர்த்த நாளை தேர்வு செய்வதில் சரியாக இருந்து விட்டால் எந்த வாழ்க்கையும் பின்னடைவு ஏற்படாது, நீதிமன்றம் போகாது, காவல் நிலையம் போகாது, அந்த வாழ்க்கை ஒற்றுமையாக இருக்கும். அதனால் திருமணத்தில் முறிவு ஏற்படுவதற்கு இவையெல்லாம் காரணமாக இருந்து கொண்டிருக்கிறது. இதையெல்லாம் புரிந்து கொண்டு ஜோதிடத்தில் நம்பிக்கை வைத்து சரியாக தேர்வு செய்யுங்கள். ஜோதிடத்தை பார்த்து, ஜாதகத்தை பார்த்து, பொருத்தம் பார்த்து திருமணம் செய்யுங்கள். சிறப்பான முகூர்த்தம், இந்த ராசினருக்கு எந்த முகூர்த்தம் சரியாக இருக்கும், பொருத்தமாக இருக்கும். என்னன்னா 12ஆம் இடத்துல முகூர்த்தம் வைக்கக்கூடாது, 8ஆம் இடத்துல வைக்கக்கூடாது. இப்படி சில இடங்கள் இருக்கு, புரியுங்களா? இது மேலோட்டமா சொல்றவங்க. அப்படி இந்த ஒவ்வொரு ஜாதகருக்குமே முகூர்த்த நாட்கள் மாறுபடும். அந்த முகூர்த்த நாட்களை இருவருக்கும் பொருத்தமானதாக தேர்வு செய்து திருமணம் நடத்தி பாருங்கள். திருமண வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். மீண்டும் அடுத்த பதிவு சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.